மக்களை, துள்ளுவதோ இளமை படத்தின் மூலயமா தனுஷ் கூட செகண்ட் ஹீரோவா தமிழ் சினிமாக்கு அறிமுகமான ஒரு நடிகர் தான் அபிநய் கார்த்திக். ஸோ இவர் வந்து தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கியில் வில்லனாகவும் அஞ்சான் படத்துல வந்து சூர்யாவுக்கு ஃப்ரெண்டாகவும் நடிச்ச வித்யுத் ஜமால் அவருக்கு வந்து தமிழுக்கு டப்பிங் கொடுத்தவரும் இவர் தான். ஸோ இவர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய நடிகராக வலம் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலேயே அப்படி நடக்கல. தமிழ் சினிமா இவர் வந்து கை விட்டுருச்சு. இருந்தாலும் நிறைய படங்களை சின்ன சின்ன ரோலு, கெஸ்ட் ரோல் இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நிறைய ஆட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்து ஓகே ஏதோ ஒரு வகையில பெரிய ஆளா வருவாருப்பா அப்படின்னு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்த வேலையில கடைசி ஒரு மூன்றரை வருஷமா இவர் வந்து லிவர் சிரோசிஸ் அப்படின்ற நோயால பாதிக்கப்பட்டிருந்தார். ஸோ அபிநய் கிங்கர் லிவர் சிரோசிஸ் அப்படின்ற நோயால பாதிக்கப்பட்டு இருந்ததால அவர் லிவர்லையும் சரி அந்த வயிற்று பகுதியிலையும் சரி நிறைய தண்ணி சேர்ந்ததுனால வயிறு ஒரு மாதிரி உப்பி காணப்பட்டிருந்துச்சு அவருக்கு. அதுக்கப்புறமா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் டயாலிசிஸ் பண்றது, அதுக்கப்புறம் மேனுவலா ஊசி குத்தி ஊசி மூலயமா அந்த நீரை வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் இருந்தார். நிறைய ஊசியெல்லாம் அவர் கையிலேயே இங்கேயும் நிறைய போட்டிருந்தாரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரீட்மெண்ட்னால அவர் சரியாக சாப்பிட முடியாமல் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக போய் நல்லா இருந்த ஒருத்தர் வந்து அப்படியே மெலிஞ்சு ஒரு மாதிரி உருகி போயிட்டாரு. அதை வந்து நிறைய சேனலில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பேட்டியும் கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து அவருக்கு வந்து உதவிகள்லாம் பண்ணாங்க. கே போய் பாலாலாம் சில லட்சங்கள் கொடுத்து ஆனால் ட்ரீட்மெண்ட் வச்சுக்கோங்க, நீங்கள் தேறி வாங்க, நம்ம அடுத்த படத்தில் நடிக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே அவர் வந்து பொழைச்சு வந்திருப்பார்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அபிநய் கிங்கர் வந்து இன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு கோடம்பாக்கத்தில் அவரோட ஃப்ரெண்டோட வீட்டில் தங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்திலேயே அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு. என்னதான் லிவர் சிரோசிஸ்க்கு அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அவர் வந்து கண்டிப்பாக தேறி வருவாருங்க, அப்படி நிறைய படத்தில் வருவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த சமயத்தில் இன்னைக்கு அதிகாலை நாலு மணிக்கு தூக்கத்திலே அவர் இறந்த இந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த திரையுலகினரையும் டப்பிங் கலைஞர்களையும் நிறைய மக்களையும் அதிர்ச்சிக்கும் சோகத்துக்கும் உள்ளாக்கியிருக்கு. அபிநய் கிங்கருக்கு வந்து வயசு நாற்பத்தி நாலு அப்படின்னும் இவருடைய சொந்த ஊர் கேரளா அப்படின்ன மாதிரியும் அவருடைய வட்டாரத்தில் தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்பா அம்மா சொந்த பந்தம்னு சொல்லிட்டு கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இந்த அபிநய் கிங்கருக்கு வந்து அங்கே வந்து சொந்த வீடு நில போலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வசதியாக வாழ்ந்த குடும்பம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவருடைய அம்மா வந்து ஒரு சில காரணங்களால உடல்நிலை சரியில்லாமல் இறந்ததுக்கு அப்புறமா மேலும் சில காரணங்களாலையும் கேரளால இருந்த இவருடைய சொந்த வீடு மற்றும் சொத்து பத்துக்கள் எல்லாமே வேற ஒருத்தவங்களுக்கு கைமாறிச்சு, சொந்தக்காரங்களும் அப்படி அப்படியே எடுத்துக்கிட்டாங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால நல்லா வாழ்ந்த குடும்பம் அப்படின்னு பேர் எடுத்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்களை இழந்து ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்க்கு வந்து மொத்த ஃபேமிலி வந்துட்டாங்க. ஸோ துள்ளுவதோ இளமை படத்துக்கு அப்புறமா இவருக்கு வந்து மாபெரும் ஒரு மார்க்கெட்டிங் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய பணம் கொடுத்து எங்கள் படத்தில் நீங்கள் எங்கள் படத்தில் நீங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் அதுலேருந்து தேர்ந்தெடுத்து ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த அபிநய் கார்த்திக் வந்து அந்த ஜங்ஷன் படம் பெருசாக ஓடலை. ஸோ அதனால ஓகே இந்த நடிகருக்கு இவ்வளோதான்ப்பா வருது, இவர் வந்து மார்க்கெட் இல்லாத ஒரு நடிகர், இவரை வச்சு படம் எடுத்தால் பெருசாக லாபம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ் இவர்கிட்ட இருந்து கொடுத்த காசை வந்து திரும்ப வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர் யாருமே இவரை தேடி வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ துள்ளுவதோ இளமை படம் வந்து பெரிய ஹிட் ஆனதுனால நிறைய பேர் தேடி வருவாங்க, நம்ம வந்து பெரிய நடிகராக வலம் வருவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அபிநய் கார்த்திக் வந்து இது ஒரு பெரிய ஏமாற்றமா ஆச்சு. பட் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் வந்து சஸ்டைன் பண்ணணும், கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு எதிர்காலம் வரும்னு சொல்லிட்டு தாஸ் மாதிரியான நிறைய படங்களை வந்து சின்ன சின்ன ரோலாக கெஸ்ட் அப்பியரன்ஸாக இப்போ வரைக்கும் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. அபிநய் கார்த்திக்கோட டப்பிங்ல இருந்தவங்களும் ஒரு சில நட்பு வட்டாரங்களும் நம்ம கிட்ட முக்கியமாக என்ன ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, அபிநய் கார்த்திக் தமிழ் சினிமாவில் பெருசாக ஹீரோவா பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலுமே தமிழ் சினிமாவில் நிறைய படங்களை சின்ன சின்ன ரோல் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் அவர் நிறைய ரோல் பண்ணியிருக்காரு, நிறைய ஆட்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய டப்பிங் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேருந்து அவருக்கு நிறைய பணம் வந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் வருது அப்படின்னா நிறைய சேர்த்து வைப்போம், கொஞ்சமாக செலவு பண்ணுவோம். அபிநய் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் வர்ற பணத்தை சேர்த்து வைக்கவே மாட்டார். ஆல்ரெடி டிப்ரெஷனில் இருந்ததாலையும் கொஞ்சம் நல்ல வசதியான வீட்டு பையன் அப்படின்றதாலையும் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்றதாலையும் என்னத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்க அந்த மாதிரி சொல்லிட்டு ஸோ வர்ற பணத்தில் வந்து மலேசியா, சிங்கப்பூர், பட்டாயா, தாய்லாந்து சொல்லிட்டு உடனே டிக்கெட் போட்டு அவன் வந்து கிளம்பி போயிடுவான். போயிட்டு இருக்கிற எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு தான் இங்கே திரும்ப வருவான் அப்படின்ன மாதிரி அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் நமக்கு ஒரு தகவலையும் தனியாக சொன்னாங்க. அபிநய் கார்த்திக் அவர்கள் மும்பையில் வந்து ஓரியோ பிஸ்கட், டீ ஆடுன்னு சொல்லிட்டு பல ஆடுகளை பிஸியாக நடிச்சிருந்த காலகட்டத்தில் மும்பையை சேர்ந்த ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அவங்க மேலே ஃபாலின் ஆகி லவ் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பேரும் மும்பையில் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக அபிநய் கார்த்திக்கும் அந்த பொண்ணு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இன்கேஸ் அவங்க ஒன்று சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா இவருடைய வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்ன மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. லிவர் சிரோசிஸ் நோக்கி அபிநய் கார்த்திக் வந்து மூன்றரை வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால அவருடைய வயிற்றுல இந்த பகுதியிலையும் இந்த பகுதியிலையும் பல ஹோல்ஸ்கள் இருக்கு. அதாவது இன்ஜெக்ஷன் போட்டு வயிற்றுல கட்டி இருக்கிற தண்ணியை வந்து மேனுவலாக அப்படியே எடுப்பாங்க. இந்த பக்கமும் குத்தி வயிற்றுக்குள்ள கட்டின தண்ணியை வந்து அப்படியே எடுப்பாங்க. இதனால பல ஓட்டைகள் அந்த குத்தின தடம் வந்து இங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கையிலும் இந்த கையிலும் பார்த்தீங்கன்னா ஊசி, நிறைய ஊசி குத்துனது, டெஸ்டிங்காக ரத்தத்தை எடுத்துன்னு சொல்லிட்டு பல காயங்களோடையும் வலிகளோடையும் மூன்றரை வருஷமா அவருடைய உயிருக்கு போராடி இருக்காரு. இந்த நோயால பாதிக்கப்பட்டதுனால கடைசி ஒரு நாலு வருஷமா இவருக்கு சினிமா வாய்ப்பும் டப்பிங் வாய்ப்பும் மற்ற ஆட்ஸில் நடிக்கிற எந்த ஒரு வாய்ப்பும் இவருக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அஜபுஜ தேகத்தோட அந்த மனுஷன் வந்து அப்படியே கொஞ்சமே உடம்பு உருகி ஒரு மாதிரி ஆயிட்டா அப்படி, அதனால எந்த வாய்ப்பும் கொடுக்கப்படலைன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ கையில காசு இல்லாம இருந்ததுனால ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா காசு வாங்கி சோசியல் மீடியால யார்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நான் தான் அபிநய் கார்த்திக், இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூல இருக்கேன், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்க கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் காசுல தான் அவர் வந்து போட்டுக்கிற துணி வாங்குறது, சாப்பிட்றது, அப்புறம் வந்து அங்கங்க ஹோட்டலில் தங்குறது. அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த லிவர்ல அந்த பிரச்சனை சொன்னேன் பாத்தீங்களா, ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படிதான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தார். ஸோ மூன்றரை வருஷமா அபிநய் கார்த்திக் வந்து தெரிஞ்சவங்க வீட்லையும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லையும் அப்புறம் டி நகர்ல ஐநூறு ரூபாய்க்கு அறுநூறு ரூபாய்க்கு இந்த டம்மி லாட்ஜ் ரூம் இருக்கும் பாத்தீங்களா, மேன்ஷன், அந்த மாதிரி இடத்துல தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தங்கியிருக்காரு. ஏன்னா இவருக்குன்னு சொந்தமா வீடும் கிடையாது, எந்த ஒரு நிலபலமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் சொல்லி சொல்லி அங்கங்கே தங்கிட்டு அவருடைய காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி தான் கோடம்பாக்கத்தில் பவரோஸோட பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல அந்த ஒன் வே ரோடு போகும் பார்த்தீங்களா, அது கரெக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா அசோக் பில்லரோட அங்கே போய் முடியும். ஸோ அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய வரதராஜபுரம் அந்த ஏரியாவில் எனக்கு பின்னாடி அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க. ஸோ நீங்கள் இதில் பார்க்கும்போது தெரியுங்களா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஒரு மூணு மாசமா தங்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு தூக்கத்திலேயே அபிநய் கார்த்திக் வந்து இறந்துட்டார். இவர் வாழ்ந்த காலத்துல பெருசா பணம் சேர்த்து வைக்கல அப்படின்றதாலையும் அவருக்கு சொந்த பந்தம் பெருசா இல்லை அப்படின்றதாலையும் இவர் டப்பிங்ல ஒர்க் பண்ணும்போது இவர் கூட ஃப்ரெண்டா இருந்த ஒரு சில டப்பிங் ஆர்டிஸ்ட் மட்டும்தான் இவருடைய இறுதி சடங்குல கலந்துக்கிட்டாங்க. அவர் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கே போய் பாலா இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு நாலு மாசமா அபிநய் கார்த்திக் வந்து பழக்கமானாரு.
நிறைய உதவிகளும் பண்ணியிருக்காரு. கே பி பாலாவே இந்த இறுதி சடங்குல கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் தான் முன்னெடுத்து பண்ற அப்படின்ற மாதிரி அந்த நல்ல மனுஷனும் இந்த இறுதி சடங்குல கலந்துக்கிட்டு இருக்காரு. அபிநய் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் துள்ளுவதோ இளமை படத்துல நடிச்சார்ல, கூட தனுஷ் நடிச்சாரு, அப்புறம் அவர் நிறைய படங்களை நடிச்சாரு. ஸோ அவர் கூட நடிச்ச அந்த பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய டேரக்டர்லாம் இவருக்கு தெரியுமே, யாருமே இவருக்கு ஹெல்ப் பண்ணலையா, இந்த இறுதி சடங்கு யாருமே வரலையா பாலா அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா சத்தியமா யாருமே வரல. ஏன்னா சினிமா வேற, ரியாலிட்டி லைஃப் வேற. சினிமா வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கேன்டா உனக்கு கடைசி வரை கூட வருவேன்டான்னு சொல்லிட்டு அது டயலாக் கூட முடிஞ்சிடும். ஆனா ரியாலிட்டி லைஃப்ல தான் கூட நடிச்ச ஒரு நடிகராச்சே, பாவம் அப்பா அம்மா இல்லாம சொத்து பொத்து பெருசு இல்லாம தனியா இருக்காரு, சரி அவர் இறுதி சடங்கு எதனா பண்ணுவோம் கூட ஹெல்ப் பண்ணுவோம் சொல்லிட்டு எந்த ஒரு நடிகருமே வரல. ஈவன் தோ தனுஷ் முத கொண்டு பெரிய பெரிய டேரக்டர் முத கொண்டு இவரை பயன்படுத்திக்கிட்ட நிறைய நடிகர்களும் இவரை வந்து பார்க்கவே இல்லை. அபிநய் கிங்கர் கிட்ட ஸ்விஃப்ட்லேயே பேசிக்கான ஒரு கார் மாடல் வந்து சொந்தமா வச்சிருந்தாரு. அதுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா அவருடைய திங்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து பெருசா வீடு அந்த மாதிரி கிடையாதுன்றதால கார்லேயே தான் நிறைய டிராவல் பண்ணுவார், கார்லேயே தான் தங்குவாரு. அந்த கார்ல தான் அவங்களுடைய அம்மா போட்டோவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இறந்து போனா அவங்க அப்பாவோட நினைவு அந்த வாக்கிங் ஸ்டிக் இருக்கும் பாத்தீங்களா, அதையும் வச்சிருந்திருக்காரு. ஆனா இப்போ அந்த கார் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா சமீப காலங்களை வந்து ட்ரீட்மெண்ட் வேணுமே, அதுக்கு பணம் வேணுமே அப்படின்றதுக்காக அந்த காரை எப்பயோ வித்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு சொல்றது கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் வேற வழி இல்லை. சொந்த பந்தம் யாருமே இல்லாம அவங்க இறந்ததுக்கு அப்புறமா எடுத்து போட ஆள் இல்லாம இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அபிநய் கார்த்திக் அவருடைய இறுதி சடங்கு போயிட்டு இருக்கு. என்னதான் அபிநய் கார்த்திகால ஒரு பெரிய நடிகரா வலம் வர முடியல அப்படின்னாலுமே அவர் நிறைய படங்களை வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸா வர்றது மட்டும் இல்லாம நிறைய ரோலை நடிக்கிறது, முக்கியமான ஆட்களை நடிக்கிறது, டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வழிகள் அவருக்கு வந்து ஏகப்பட்ட பணங்கள் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா அவர் அந்த பணத்தை எல்லாமே ஒரு இன்வெஸ்ட் பண்றது, செலவு பண்றது, அவருக்குன்னு ஒரு சோர்ஸ் வாங்குறது அந்த மாதிரி இல்லாம குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, வேற இடங்களுக்குலாம் டிராவல் பண்ணி நிறைய செலவு பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் வாஷ் அவுட் பண்ணிட்டாரு. அதனாலதான் கடைசி காலத்துல அவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தான் கையில பணம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி வாங்கி கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி பணத்தை வாங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்துட்டு இருக்காருங்க. எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட மட்டுமே டிராவல் பண்ண இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்ச ஒரு சில நண்பர்கள் ஃபியூனரலுக்கு வந்தவங்க எங்களை தனியாக கூப்பிட்டு வச்சு சொன்னாங்க. இதுல கொடுமையிலும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த வீட்டில தான் வந்து பாத்தீங்கன்னா அபிநய் கிங்கர் வந்து ஒருத்தருடைய உதவியின் மூலயமா ஒரு மூணு மாசமா தங்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு தான் உடம்பு சரியில்லாம தூக்கத்துல அவர் வந்து இறந்துட்டாரு. இவருடைய ஃபியூனரல் அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய ஓனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அபிநய் கார்த்திக் பொறுத்து ஆல்ரெடி மூணு மாசமா தங்கிட்டு இருக்காரு, அவர் ரொம்ப உடம்பு வேற சரியில்லாம தான் இறந்தாரு, ரொம்ப நேரம் வச்சிருக்காதீங்க, சட்டு விட்டு முடிச்சு காலி பண்ணுங்க அப்படின்ன மாதிரி மனசாட்சியே இல்லாம சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்களும் இந்த அப்பார்ட்மெண்ட்ல வாடகைக்கு இருந்து உங்க வீட்டுல இருக்க ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்க ஒன்றும் முடியாம போய் சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், உங்க ஓனர் உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? மக்களே, இறுதி சடங்குக்கு வந்த இடத்துல நான் இந்த மாதிரி பேசக்கூடாதான். ஆனா இது வந்து எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு பாடம். ஈவந்தோ எனக்கும் இது வந்து பொருந்தும். நம்ம வாழ்ந்த காலத்துல நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுல வந்து இருபது சதவீதத்தை நம்ம கண்டிப்பா சேர்த்து வச்சே ஆகணும், அதை ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா கடைசி காலகட்டத்துல நம்மளுடைய பிள்ளைகளை யாரையும் நம்பி நம்மளால இருக்க முடியாது. நம்ம வந்து வயசாகி போயிட்டாலுமே அந்த சேவிங்ஸ், அதுல இருந்து வரக்கூடிய வட்டி பணம் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஆனா அபிநய் கிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் சம்பாதிச்ச பணத்தை அந்த மாதிரி எதுவும் சேர்த்து வைக்கவே இல்லை. அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தகவலும் வந்துச்சு.
ஸோ இதுதான் மக்களை செய்தி. இந்த செய்தியை பார்க்குற மக்களுடைய உங்கள் கருத்து என்ன? அபிநய்க்குங்கிற உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவருடைய படங்கள் நீங்கள் எதெல்லாம் ரசிச்சிருக்கீங்க? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகை கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.